வணக்கம். ஐசிஐசிஐ பேங்க்கை இந்த மினிமம் பேலன்ஸை உயர்த்தினாங்கல்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு, அதை பற்றி என்ன அஹ், காரணங்கள் அப்படின்னு பார்க்கலாம். எப்படின்னா, இப்போ ஐசிஐசிஐ வந்து இந்த மினிமம் பேலன்ஸை உயர்த்தினது எப்படின்னா, நல்ல வெல் ஆஃப் கஸ்டமர்ஸ், அதாவது அஹ், பணம் உள்ளவங்களுக்கு தான் சர்வீஸ் பண்ணணுங்கிற அந்த மே மைண்ட் செட் மென்டாலிட்டியை அவங்க காமிக்கிது. அப்புறம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். டாட்டாவோட டைட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா தங்கம் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அவங்க வந்து சர்வீஸ் பண்ண முடியும். அதே டாட்டா கன்சியூமர் வந்து உங்களுக்கு அஹ், உப்பு வாங்குறக்கும் டீ தூள் வாங்குறக்கும் அந்த கம்பெனி சர்வ் பண்ணுது. அது மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐசிஐசிஐ பேங்க் வந்து அஹ், லட்சக்கணக்கான சிறு கஸ்டமர்களை டார்கெட் பண்ணுறதை விட பணம் உள்ள பெரும் அஹ், பெரிய வெல் ஆஃப் கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிது. அது ஒரு காரணம். பப்ளிக் செக்டார் பேங்க் பார்த்திங்கன்னா ரொம்ப மினிமம் பேலன்ஸ்லாம் மாடஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டேட் பேங்க் வந்து மினிமம் பேலன்ஸ் ஐயாயிரரூவா உயர்த்துறேன்னு சொன்ன உடனே பயங்கர எதிர்ப்புகள், அஹ் நிறையா பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. உடனே அதை கொஞ்சம் பேக் ஃபயர் ஆனவுடனே கொஞ்சம் அவங்க அதை மாடிஃபை பண்ணாங்க. ஆனால் ப்ரைவேட் பேங்க்கை பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே இந்த மினிமம் பேலன்ஸ் ரெக்குயர்மெண்ட்ஸை ஹையாக தான் கேட்க கேட்டுட்ருக்காங்க. இதுவரை பத்தாயிரம்னு கேட்டுட்ருந்தாங்க. ஐசிஐசிஐ பேங்க் இப்போ ஏற்றுனதுனால மற்ற ப்ரைவேட் பேங்க்கெல்லாம், ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஆக்சிஸ் பேங்க்கெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுவாங்கிறத பா- பார்க்கணும். ஆனால் கோட்டக் பேங்க் இதை நிச்சயமாக ஃபாலோ பண்ணாது. ஏன்னு கேட்டால் அதை பற்றி ஒரு ட்வீட்டே போட்டார். தொண்ணூறு பர்சன்ட் ஆஃப் இந்தியா மேக்ஸ் இருபத்தஞ்சாயிரத்துக்கு கீழே ஏர்ன் பண்ணுறாங்க, அதனால் அவங்களுக்கு தான் சர்வீஸ் பண்ணணும்னு கோட்டக் பேங்க் சொல்லிருச்சு.